விடுங்கள் இப்போ நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூரில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நான் எங்கள் அண்ணனை வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் என்ன போர்லே அப்படி மாண்டாரு அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு நான் ஒரு மேடையில் ஏறி பட்டன் பாரதிய பேசுறது அரசு நாகரிலாம் நான் நாகரிகமாக இருப்பேன் நான் எங்கள் அண்ணனை வந்து மதிச்சிட்டு அப்படியே ஒதுங்கி போறேன் என்ன கருத்துனால் எழுத்து பேசிருக்கேன்னா ஏன்னா மோதலை எனக்கு எங்கள் அண்ணன் அம்மா ஆச்சுட்டு திராவிட மஞ்சள் கண்டை நாங்கள் அண்ணன் தம்பியில் உள்ள போட வரல எனக்கு எதிரி என்ன விடுதலை விடுதலை சிறுத்தை எழுத்து எங்க அண்ணனோட இருக்கிறதுக்கான கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி எங்கள் அண்ணன் வைகோ எங்கள் ஐயா இருக்கு எங்க ஐயா மருத்துவ ராமதாசை பாட்டாளி மக்கள் இதெல்லாம் அதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் நான் இவ்வளோ நேரம் என்ன வச்சுருக்கேன் திராவிடர் தமிழர் போர் எங்கள் அண்ணன் பேசாததில் ஏதாவது புதுசாக பேசிட்டேன்னு தாய்மண்ணில் அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க நான் பேசுறேன் நிப்பாட்டி நிப்பாட்டின திமுக எதிர்த்து தொடங்கப்பட்டது யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது எதற்காக தொடங்கப்பட்டது அதை சொல்லுங்க நீங்க திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது அதுக்கு யார் பதில் சொல்லுவார் ஏன் பதில் யார் பதில் சொல்லுவார் இல்லைன்னு கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க சட்டசபையில பேசுறது ஆரியா ஐயா கருணாநிதியா இல்லையா நான் கேள்வி கேட்கிறேன் நீ ஏன் என் தன் மொழிய சனி என்ன இந்த மொழிய ஒளி நீ ஏன் என் இலக்கியங்களை எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் பாரதி பாக்கலாம் நீ வேசி கதை சொல்கிறாரு அதுக்காக அவர் தயித்து நெய்ச்ச மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிற அதை போய் பேச்சு கொடுப்பேன் அவ்வளவு இவர் என்னங்க அவர் கேட்குறதுல அவ்வளவு நேரம் என்னன்னு சொல்லி